அஸ்ஸலாத். ஸலாத் அப்படின்னு சொல்லி சொன்னால் தொழுகை. சரியா? இப்ப இந்த தொழுகை சம்பந்தமான விஷயத்துல மார்க்கம் எங்களுக்கு என்னத்தை வழிகாட்டி இருக்குது அப்படின்றத முதலாவது நம்ம கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்வோம். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் உண்டாகிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க ஃபர்லானதோ அப்படி இல்ல சுன்னத்தானதோ எந்த விதமான தொழுகைகளையும் அவங்க தொழக்கூடாது. அதுக்கு வந்து தொழுகைகளை எந்த விதமான தொழுகையும் தொழுறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை, அதுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்குது. இப்ப அதுல வந்து அந்த பெண்ணுக்கு ஹைல் உண்டாகி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் குறிப்பிட்ட ஒரு நேர தொழுகைய தொழுற நேரத்துல அவளுக்கு ஒரு ரக்காத் தொழுறதுக்கு டைம் கிடைக்குது, இல்லாட்டி ஒரு ரக்காத் தொழுறதுக்கு கூட டைம் கிடைக்கல, அப்படி இப்படியான சந்தர்ப்பங்களை வந்து என்ன செய்யலாம் அப்படின்ற சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் மூலமா நான் உங்களுக்கு இதை விளங்கப்படுத்துறேன். அப்ப உங்களுக்கு ஈஸியா விளங்கும். இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன செய்யுது, சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகு மாதவிடாய் உண்டாகுது. சரியா? சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகு என்ன, மகரிப் டைமு கிட்ட. அப்ப மகரிப் டைமு கிட்ட ஒரு பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் உண்டாகுது. அந்த மகரிப் டைம்ல உண்டாகக்கூடிய அந்த மாதவிடாய்க்கு அவக்கு என்ன நடக்குதுன்னா, மகரிப்ல 3 ரக்காத் தானே இருக்குது. அந்த 3 ரக்காத்துல ஒரே ஒரு ரக்காத்து வந்து தொழக்கூடிய நேரம் அவக்கு இருக்குது. நம்ம பெய்த்து அதுக்கு பிறகு தொழணும் இல்ல, அந்த அதான் சென்னத்துக்கு பிறகும் அவக்கு அந்த ஹைல் வார டைமுக்கும் இடையில ஒரு ரக்காத் தொழக்கூடிய நேரம், முழுமையாக ஒரு ரக்காத் தொழக்கூடிய நேரம் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அவ கட்டாயம் என்ன செய்யணும், அந்த தொழுகையை வந்து கொலா செய்ய வேண்டும். சரியா? அதே இது அவக்கு அந்த அதான் சென்ன டைமுக்கும் அவக்கு ஹைல் வந்த டைமுக்கும் இடையில ஒரு ரக்காத் கூட முழுமையாக தொழுறதுக்கு ஏலா அப்படின்னு சொல்லி சொன்னால் அவ என்ன செய்ய தேவையில்ல, அந்த தொழுகையை வந்து கொலா செய்ய தேவையில்ல. சரியா? இது வந்து முதலாவது உதாரணம். இது உங்களுக்கு நல்லா விளங்கிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தது இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து சூரியன் உதயமாகறதுக்கு முதல், அதாவது ஃபஜ்ர் டைமுக்கு முதல் வந்து மாதவிடாய் நிக்குது. சரியா? அவக்கு வந்து சூரியன் உதயமாகறதுக்கு முதல் வந்து ஹைல் நிக்குது. அப்ப அந்த டைம்ல வந்து அவக்கு ஃபஜ்ர் தொழுகையிட ஒரு ரக்காத்த தொழுவதற்குரிய காலம் வந்து இருக்குதுன்னு வைங்க. சரியா? அப்ப அவ என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா, குளிச்சுட்டு அவ வந்து பூரணமா சுத்தப்படுத்திட்டு அவ வந்து தொழணும். சரியா? இப்ப ரெண்டுக்கு முறைய டிஃப்ரெண்ட வந்து பாருங்க. என்னன்னு சொன்னா, ஒரு ஆளுக்கு வந்து ஹைல் வருது, அப்படி ஹைல் வர கிட்டவா அவக்கு வந்து ஒரு ரக்காத் முழுமையாக தொழுறதுக்கு நேரம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அவ அந்த தொழுகையை வந்து கட்டாயம் கலா செய்யணும். அதே மாதிரி அவக்கு ஹைல் நிக்குது, ஹைல் எப்படி நிக்குதுன்னு சொல்லி சொன்னால் அவக்கு ஒரு ரக்காத் தொழுறதுக்கான டைம் இருக்குது, அதுக்கு பிறகுதான் வந்து நிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவ அதுக்குரிய சட்டங்களை வந்து பின்பற்றணும். சரியா? அப்ப அந்த டைமை பொறுத்து தான் அந்த தொழுகையை வந்து நம்ம கலா செய்யணுமா இல்ல கலா செய்ய தேவையில்லையா அப்படின்றது வந்து எங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, சட்டம் வகுக்கப்பட்டிருக்குது. சோ இது ரெண்டுலையும் யதார்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், தொழுகையிட ஒரு ரக்காத்தை கூட நிறைவேற்றத்துக்கு எங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதை வந்து நாம நிறைவேற்ற தேவை இல்லை. சரியா? ஒரு ரக்காத்தை நிறைவேற்றதுக்கு டைம் ஈக்குமாக இருந்ததுன்னா கட்டாயம் அதை வந்து நாங்க நிறைவேற்றணும். சரியா? இதுக்கு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு ஹதீஸ் ஒன்று வந்து நாங்க பார்க்கலாம். என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு தொழுகையின் ஒரு ரகாத்தை அதற்குரிய சரியான நேரத்தில் எவர் பெற்றுக்கொள்கிறாரோ அவர் தொழுகையை பெற்றுக்கொண்டவர் ஆவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க. சோ இந்த ஹதீஸ் வந்து புகாரில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்குது. சரியா? அப்ப இந்த ஹதீஸையும் வச்சு நான் சொன்ன விஷயத்தையும் வந்து கனெக்ட் பண்ணி பாருங்க, கிளியர் ஆயிக்கும். சரியா? ஓகே. அப்ப இந்த ஹதீஸ் வந்து தொழுகைக்கு நாம எப்படி சட்டம் எடுக்கணும் அப்படின்றத வந்து நமக்கு அழகாக வந்து கிளியர் படுத்துது. சோ அந்த இதே மாதிரி இந்த ஹயலுடைய டைம்ல வந்து இந்த மாதவிடாயுடைய டைம்ல வந்து இந்த பெண் வேற என்ன விஷயங்கள் செய்யலாம், வேற என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத நாம பார்ப்போம். இப்ப இந்த மாதவிடாயுடைய ஒரு பெண், ஹாயிலாவான ஒரு பெண் வந்து தக்பீர் அதாவது அல்லாஹு அக்பர், தஸ்பீஹ் அதாவது வந்து சுபஹான் அல்லாஹ், தஹ்மீத் அதாவது என்னது அல்ஹம்துலில்லா போன்ற இத மாதிரி விஷயங்களை வந்து அவட வாயால மொழியலாம். அதே மாதிரி அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ளலாம். அதே மாதிரி இப்ப சாப்பிடுற டைமுக்கு குடிக்கிற டைமுக்கு பிஸ்மில்லாஹ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வந்து இப்ப ஏதாவது விஷயங்கள் நாங்க செய்ய போறோம்னா துஆக்கள் வந்து ஓதலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா ஹதீஸ்களை படிக்கலாம், இஸ்லாமிய கலந்துரையாடல்கள்ல ஈடுபடலாம், அல்லாஹு தாலாட்ட வந்து நாங்க பிரார்த்தனை செய்யலாம். அதே மாதிரி குர்ஆன ஓதுறத்தை எங்கட காதால கேட்கலாம். சரியா? நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஹாயிலாவான பெண் வந்து செய்யக்கூடியவளாக இருப்பாள். சரியா? அப்ப இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னா இன்னொரு ஹதீஸை வந்து ஆதாரமா பார்க்கலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க எப்படின்னு சொல்லி சொன்னால், எனக்கு மாதவிடாய் உண்டாகி இருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மடியில் சாய்ந்திருந்து குர்ஆன் ஓதினார்கள். இதுவும் வந்து புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். சரியா? அப்ப இதுல என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, நம்ம குர்ஆன் ஓதுறதை எங்கட காதுகளால கேட்கலாம்ன்றதுக்கும் வந்து எங்களுக்கு எந்த விதமான தடையும் வர இல்லை. சரியா? அதே மாதிரி நாங்க இன்னொரு ஹதீஸ் வந்து பார்க்கலாம். சோ இப்ப நான் சொல்ல போற இந்த ஹதீஸும் இந்த விஷயமும் வந்து நீங்க கட்டாயம் எல்லாரும் வந்து மிக முக்கியமா டீப்பா வந்து கவனிங்க. என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களோட கிளாஸஸ்லயும் வந்து ஜாயின் ஆகக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வரக்கூடிய டவுட் தான் இது. எல்லா பெட்ச்லயும் மோஸ்ட்லி 10 பேர் ஜாயின் ஆகினா 9 பேர் கூட இந்த டவுட் வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அது சம்பந்தமான ஒரு ஹதீஸும் அது விளக்கமும் தான் நான் சொல்ல போறேன், பாருங்க. சரியா? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டதாக உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. என்ன ஹதீஸ்ன்னு சொன்னால், எப்பொழுதும் போல் திரைக்கு பின்னால் இருக்கும் மணமாகாத இளம் கன்னிகளும் நன்கு வளர்ந்த பெண் பிள்ளைகளும் அல்லது எப்பொழுதும் போல் திரைக்கு பின்னால் இருக்கும் மணமாகாத இளம் கன்னிகளும் மாதவிடாய் உண்டான பெண்களும் வெளியே வந்து நற்காரியங்களில் பங்கெடுக்க வேண்டும். அத்துடன் உண்மையான விசுவாசிகளின் மார்க்க கூட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் மாதவிடாய் உண்டான பெண்கள் முசல்லாவை அதாவது தொழுமிடத்தை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது வந்து புகாரில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்குது. சோ இந்த ஹதீஸை வச்சு நாம எப்படி மீனிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், மாதவிடாயுடைய காலத்துல வந்து பெண்கள் என்ன செய்யலாம், குர்ஆன் ஓதுறத்தை வந்து கேட்கலாம். அதே மாதிரி வந்து மத்த கூட்டங்கள்ல இறை விசுவாசிகளுடைய மார்க்க கூட்டங்கள்ல பங்கு கொள்ளலாம். மத்த மத்த எவ்வளவு எவ்வளவு நான் பேசுறது ஓகே ஓகே ஃபைன். அப்ப என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ரசூல்லா வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்ப இந்த விஷயத்துல வந்து அறிஞர்களுக்கு மத்தியில ஒரு சின்ன முரண்பாடு, ஒரு சர்ச்சை வந்து இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு மாதவிடாய் உண்டான ஒரு பெண் வந்து குர்ஆன ஓதலாமா, அவள் வந்து குர்ஆன் ஓதலாமா அப்படின்னு சொல்ற டைமுக்கு வந்து இதுக்கு ஒரு ஏற்கத்தக்க ஒரு ஹதீஸ், ஒரு ஏற்கத்தக்க ஒரு கருத்தொண்டு இருக்குது. எப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லாஹு தாலா ரசூல்லா வந்து எங்களுக்கு மார்க்கத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா நிறைய விஷயங்களை இஸ்திஸ்னா தந்திருக்கிறாங்க. இஸ்திஸ்னான்னு சொல்றது வந்து விதிவிலக்கு. இப்ப உதாரணமா நாங்க எடுத்துக்கொள்ளலாம் என்னன்னு சொல்லி சொன்னா, எங்களுக்கு மார்க்கத்துல இஸ்திஸ்னா இருக்கு தொழுகைக்கு. எப்படி நாங்க வந்து இப்ப ஒரு பிரயாணம் போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கஸ்ரு ஜம்மு செஞ்சு கொள்ளலாம், என்ன அப்படியான விஷயங்கள். அதே மாதிரி தான் இந்த குர்ஆன் ஓதுறவுடைய விஷயத்திலேயே வந்து எங்களுக்கு இஸ்திஸ்னா எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால், அந்த ஹாயிலாவான பெண், அதாவது அந்த மாதவிடாய் உண்டான ஒரு பெண் வந்து ஆசிரியையாகவோ, அப்படி இல்லைன்னு சொன்னா கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவியாகவோ, அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா அவ அந்த பரீட்சைக்கு தயாராக கூடிய ஒரு மாணவியாகவோ இருப்பான்னு சொல்லி சொன்னால் அவ அந்த டைம்ல குர்ஆனை ஓதலாம். ஸோ அது வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள். அப்ப அவன் வந்து அந்த இடத்துல குர்ஆனை ஓதலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்பட்டிருக்குது, எங்களுக்கு இஸ்திஸ்னா தரப்பட்டிருக்குது. இப்ப சில நேரம் உங்களுக்கு இது வந்து ஒரு ஏற்புடைய கருத்தாக இருக்கலாமா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து உங்களுக்கு வரலாம். ஸோ இது நான் உங்களுக்கு பிராக்டிக்கலா உங்களுக்கு நான் ஒரு உதாரணம் வந்து சொல்றேன் பாருங்க. எப்படின்னு சொல்லி சொன்னால், இப்ப ஒரு மதரசாவை எடுத்துக்கோங்க, பெண்கள் மதரசா. இந்த பெண்கள் மதரசால வந்து ஒரு வகுப்புல 10 மாணவிகளும் ஒரு பெண் ஆசிரியையும் இருக்கிறா. சரியா? அப்ப இதுல வந்து பெண்கள் மதரசால 10 மாணவிகள், அதே மாதிரி ஒரு ஆசிரியையும் வந்து இருக்கிறான்னு சொல்லி சொன்னால், இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரே டைம்ல மென்சஸ் வருமா? யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் ஒரே டைம்ல மென்சஸ் வராது. அப்ப ஆசிரியைக்கு ஒரு நாளையில மென்சஸ் வரும், அதே மாதிரி வந்து ஒரு மாணவிக்கு இன்னொரு நாளையில வரும், அடுத்த மாணவிக்கு அப்பதான் முடிகிற டைமுக்கு இன்னொரு ஆளுக்கு ஸ்டார்ட் ஆகும், அப்ப நடுவுல வரும். அப்படியான சில குழப்பங்கள் இருக்குது. அப்ப எப்ப இவங்க இந்த மார்க்கத்துடைய சட்டத்தை வந்து சரியான முறையில படிச்சு கொள்வாங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப ஒரே நாள்ல எல்லாருக்கும் ஸ்டார்ட் ஆகி ஒரே நாள் எல்லாருக்கும் முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க என்ன செய்யலாம்? அந்த 7 நாட்கள் மட்டும் தவிர்ந்திருந்து மத்த 23 நாட்கள் அவங்க வந்து படிக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு நாள் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வா, எப்படி அந்த பாடங்களை சரியான முறையில படிக்கிற? அப்ப ஒரு கன்ஃபியூஷன் வருதா இல்லையா? சோ அதுக்காக வேண்டித்தான் எங்களுக்கு வந்து அல்லாஹ் ரசூல் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இஸ்திஸ்னா தந்திருக்கிறாங்க. ஒரு பெண் வந்து பரீட்சைக்கு தயாராக கூடிய பெண்ணாக இருந்தாலும், அல்லது படிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு முஅல்லிமாவாக இருந்தேன்னு சொன்னாலும், அப்படி இல்ல கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாணவியாக இருந்தேன்னு சொல்லி சொன்னாலும், இப்படி தவிர்க்க இயலாத சிச்சுவேஷன்ஸ்ல என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னா அல் குர்ஆனை அவள் வந்து ஓதலாம். சோ இது வந்து இஸ்திஸ்னா.